இது 1000 sqft உண்டான பிளானு. ஃப்ரண்டில் வந்து முதல்ல போர்ட்டிகோ இருக்குது. அதுக்கப்புறம் லாபி, வராண்டா, அதுலேருந்து ஸ்டேர்கேஸ் மேலே போகிறதுக்கு இருக்குது. அப்புறம் லிவிங்லேருந்து ஃப்ரண்டில் ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அப்புறம் லிவிங் கூடவே வந்து டைனிங் இருக்குது. ஒரு ஆர்ச் ஓப்பனிங் மாதிரியோ இல்லை ஒரு ஓப்பனிங் போட்டு டைனிங். டைனிங்லேருந்து அந்த சைடு ஒரு பெட்ரூம், அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து கிச்சன், கிச்சன் கூடவே ஒரு சின்ன ஸ்டோர் ரூமு. அப்புறம் லிவிங் டைனிங்கில் இருக்கவங்க யூஸ் பண்ணுற மாதிரி அந்த டைனிங்லேருந்து கிச்சனுக்கு போகிறதுக்கு சைடில் ஒரு toilet. Outer to outer wall பின்னாடி வந்து 26 அடி 3 அங்குலம் மெஷர்மெண்ட்ஸ் நீங்கள் மாற்றாமல் இதே வச்சுக்கிட்டா இந்த பக்கம் வந்து 39 அடி அவுட்டர் டு அவுட்டர் வால் இருக்குது. இதை மெஷர்மெண்ட்ஸ் சேஞ்ச் பண்ணால் கொஞ்சம் ஸ்கொயர் ஃபீட்டு ஜாஸ்தி ஆகும். இந்த வீட்டோடைய எலிவேஷன் ஃப்ரண்ட்டு முகப்பு தோற்றம் இந்த மாதிரி தான் இருக்கும். டாப் ஆங்கிளில் காட்டியிருக்காங்க. சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.